பிரசித்தி பெற்ற திருக்கோவில்களில் நாள்தோறும் சிறப்பு வழிபாடுகள் மற்றும் அபிஷேக ஆராதனைகள் வெகு விமர்சையாக நடைபெற்று வருகின்றன. பக்தர் பக்தர்களை பரவசம் அடைய செய்துள்ள நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்குகிறோம். இனி ஆன்மீக செய்திகள் உங்களுக்காக. சித்திரை மாதம் அமாவாசை தினத்தையொட்டி கோவை மாவட்டம் ஆனைமலை மாசாணியம்மன் கோவிலில் திரளான பக்தர்கள் குவிந்து சுவாமி தரிசனம் செய்தனர். மாசாணி அம்மனுக்கு பதினெட்டு வகையான வாசனை திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து மலர் அலங்காரத்தில் காட்சியளித்த மாசாணி அம்மனுக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. மதுரை, தேனி, திண்டுக்கல், கோவை, திருப்பூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலிருந்து திரளான பக்தர்கள் வருகை தந்து மாசாணி அம்மனை வழிபட்டு மனமுருக வேண்டுதல் செய்தனர். தேனி மாவட்டம் சின்னமனூர் அருகே மூர்த்தி நாயக்கன் பட்டியில் உள்ள அருள்மிகு சூடம்மாள் அம்மன் திருக்கோவிலில் சூரிய ஒளி அம்மன் சிலை மீது படும் அரிய நிகழ்வு நடைபெற்றது. அம்மனின் தலை உச்சியில் படும் சூரிய ஒளிக்கதிர் மெல்ல மெல்ல நகர்ந்து கால் பாதம் வரை இடம்பெறும். இந்த அரிய நிகழ்ச்சியை பக்தர்கள் கண்டு பரவசம் அடைந்து பக்தி கோஷம் முழங்க சுவாமி தரிசனம் செய்தனர். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அருகே பிரசித்தி பெற்ற ஸ்ரீ அத்தனூர் அம்மன் திருக்கோவில் தேரோட்ட விழா பதினைந்து ஆண்டுகளுக்கு பின்னர் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதனையொட்டி எருமை கிடா வெட்டுதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு திருத்தேரை பக்தி பரவசத்துடன் வடம் பிடித்து இழுத்து அம்மனை வழிபட்டனர். தொடர்ந்து அம்மனுக்கு பல்வேறு சிறப்பு பூஜைகள், அபிஷேகங்கள் நடைபெற்றன. நிகழ்ச்சியில் கொங்கு பாரம்பரிய நடனம் மற்றும் மேள தாளங்கள் முழங்க அனைவரும் ஆடி பாடி பரவசத்துடன் திருத்தேரை இழுத்துச் சென்றனர்.
மதுரையில் பிரசித்தி பெற்ற கள்ளழகர் கோவில் சித்திரை பெருவிழா கொட்டகை முகூர்த்தக்கால் நடும் நிகழ்வுடன் கோலாகலமாக தொடங்கியது. பிரசன்ன வெங்கடாஜலபதி திருக்கோவில் சன்னதியில் சுவாமிக்கு பல்வேறு பூஜைகள் செய்யப்பட்டு கொட்டகை முகூர்த்தக்கால் நடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனையடுத்து கோவில் முன்பாக முகூர்த்த கால்கள் நகர் கோவில் முன்பாக முகூர்த்த கால்கள் நடப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் மீனாட்சியம்மன் மற்றும் கள்ளழகர் கோவில் அறங்காவலர் குழு உறுப்பினர்கள் மற்றும் கோவில் பட்டர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். அவர்களுக்கு கோவில் நிர்வாகத்தின் சார்பில் வெற்றிலைப்பாக்கு வழங்கி திருவிழாவிற்கான அழைப்பு விடுக்கப்பட்டது. நாகை மாவட்டத்தில் அமைந்துள்ள நெல்லுக்கடை மாரியம்மன் ஆலயத்தில் சித்திரை திருவிழாவை முன்னிட்டு அம்மனுக்கு பாலாபிஷேகம் பூஜை நடைபெற்றது. திரளான பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து அம்மனுக்கு பாலாபிஷேகம் செய்து நேர்த்தி கடனை செலுத்தினர். விடுமுறை தினத்தையொட்டி ராமநாதபுரத்தை அடுத்த திருப்புல்லானி ஆதி ஜெகநாத பெருமாள் கோவிலில் பக்தர்களின் கூட்டம் அதிகரித்து காணப்பட்டது. சுவாமிக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு கற்பூர ஆரத்தி காட்டப்பட்டது. பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்தனர். நெல்லை மாவட்டம் ஸ்ரீவைகுண்டத்தில் உள்ள கண்ணபிரான் கோவில் தேரோட்ட நிகழ்ச்சி பக்தர்கள் புடைசூழ விமரிசையாக நடைபெற்றது. பெருமாளுக்கு திருமஞ்சனம் செய்யப்பட்டு சிறப்பு பூஜை நடைபெற்றதை அடுத்து அலங்கரிக்கப்பட்ட தேரில் எழுந்தருளி அருள் பாலித்தார். கோவிந்தா கோபாலா என்ற கோஷங்களுடன் பக்தர்கள் திருத்தேரை வடம் பிடித்து இழுத்து சுவாமி தரிசனம் செய்தனர்.
நாமக்கல் மாவட்டம் மோகனூர் காவிரி கரை மீதுள்ள அருள்மிகு அசலதீபேஸ்வரர் ஆலயத்தில் சித்திரை மாத தேய்பிறை பிரதோஷ வழிபாடு நடைபெற்றது. அசல தீபேஸ்வரர் மற்றும் நந்தி பகவானுக்கு வாசனை திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு மங்கள ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. எம்பெருமான் ரிஷப வாகனத்தில் திருக்கோவிலை மூன்று முறை சுற்றி வந்து காட்சியளித்தார். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியை வணங்கி வழிபட்டனர். சித்திரை மாத தேய்பிறை பிரதோஷத்தையொட்டி அரியலூர் செட்டியரிக்கரை சக்தி விநாயகர் கோவிலில் அமைந்துள்ள நந்தியம் பெருமானுக்கு மஞ்சள், சந்தனம், திரவிய பொடி, பழச்சாறு உள்ளிட்ட பொருட்களால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு தீபாராதனையும் காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று வழிபாடு செய்தனர். இதேபோன்று மாவட்டத்தில் உள்ள அனைத்து சிவாலயங்களிலும் தேய்பிறை பிரதோஷ வழிபாடு நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் தேவக்கோட்டை நகர சிவன் கோவிலில் சித்திரை மாத தேய்பிறை பிரதோஷத்தை ஒட்டி நந்தி பெருமானுக்கு வாசனை திரவியங்களால் சிறப்பு அபிஷேகமும் தீபாராதனையும் நடைபெற்றது. மூலவர் சிறப்பு அலங்காரத்தில் அருள் பாலித்தார். உற்சவர் ரிஷப வாகனத்தில் எழுந்தருளி கோவிலின் உட்பிரகாரத்தில் மூன்று முறை வலம் வந்து காட்சியளித்தார். வாழ்வில் மகிழ்ச்சி மற்றும் நன்மைகள் பெற வேண்டி தேவக்கோட்டை மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு நந்திகேஸ்வரரை தரிசனம் செய்தனர். காரைக்கால் அடுத்த தலத்தெரு பகுதியில் அமைந்துள்ள புகழ்பெற்ற சிவலோகநாத சுவாமி ஆலயத்தில் ராகு கேது பெயர்ச்சி விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. ராகு கேது பகவானுக்கு சிறப்பு அபிஷேகமும் பல வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு மகா தீபாராதனையும் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். ராகு கேது பெயர்ச்சிக்கு பரிகாரம் செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் ராகு கேது பகவானுக்கு பரிகார பூஜைகள் செய்து விளக்கேற்றி வழிபட்டனர்.
वैश्रवणाय कुर्महे समेङ्कामाङ्का महामार्गज्ञ कामेश्वरो वैश्रवणो ददातु कुबेराय वैश्रवणाय महाराजाय नमः। रागध्वजाय विद्महे सर्परूपाय धीमहि तन्नो राजप्रचोदयात्। मह्येकध्वजाय विद्महे நமः. ஆதித்யாய நமः. தேவதா
நாகை மாவட்டம் நாகூரில் உள்ள அருள்மிகு நாகநாத சுவாமி திருக்கோவிலில் ராகு பெயர்ச்சியையொட்டி ராகு பகவானுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கு ராகு பகவான் பெயர்ச்சி அடைந்தார். பரிகாரம் செய்யும் ராசிக்காரர்கள் ராகு பகவானுக்கு பரிகார பூஜைகள் செய்து வழிபட்டனர். திருச்சி மாவட்டம் துவாக்குடி அருகே உள்ள அருள்மிகு திருநெடுங்களநாதர் கோவிலில் ராகு கேது பெயர்ச்சியொட்டி நவகிரகத்தில் உள்ள ராகு கேதுவுக்கு மஞ்சள், பால், தயிர், சந்தனம் உள்ளிட்ட ஒன்பது வகையான பொருட்களால் அபிஷேகங்கள் செய்யப்பட்டது. நவகிரகங்கள் அனைத்தும் சிறப்பு மலர்களால் அலங்கரிக்கப்பட்டன. ரிஷபம், கடகம், சிம்மம், கன்னி உள்ளிட்ட ராசிக்காரர்கள் பரிகார பூஜையை செய்து சுவாமியை வழிபட்டனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் ஆதி ராகு ஸ்தலம் என்று அழைக்கப்படும் நாகேஸ்வரமுடையார் ஆலயத்தில் ராகு பெயர்ச்சி விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் பரிகார பூஜைகள் செய்து ராகு பகவானை வழிபட்டனர். நாகை மாவட்டம் வேதாரண்யத்தில் உள்ள அங்காள பரமேஸ்வரி ஆலயத்தில் சித்திரை திருவிழாவை ஒட்டி பக்தர்கள் அலகு காவடி, பால் காவடி, பன்னீர் காவடி, சந்தன காவடிகள் எடுத்து கோவிலுக்கு ஊர்வலமாக வந்து நேர்த்தி கடனை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டு பிரார்த்தனை செய்தனர். கடலூர் மாவட்டம் புவனகிரி அருகே மகாராஜன் தோப்பு பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ வரசித்தி விநாயகர் ஆலயத்தில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க கோபுர கலசத்தின் மீது புனித நீர் ஊற்றப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து மூலவருக்கும் புனித நீர் ஊற்றி குடமுழுக்கு நடத்தப்பட்டது. நிகழ்ச்சியில் பங்கேற்ற பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது.
திருவண்ணாமலை அடுத்த மேல்கரிப்பூர் கிராமத்தில் மிகவும் பழமை வாய்ந்த திரௌபதி அம்மன் கோவிலில் பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகு தீமிதி திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. காப்பு கட்டி விரதமிருந்த பக்தர்கள் அம்மனை வழிபட்டு பிரார்த்தனை செய்தனர். தொடர்ந்து கோவில் முன்பு வளர்க்கப்பட்ட குண்டத்தில் இறங்கி தீ மிதித்து நேர்த்தி கடனை செலுத்தினர். ராணிப்பேட்டை மாவட்டம் பானாவரம் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு வெங்கடேச பெருமாள் ஆலயத்தில் ராம நவமியை முன்னிட்டு வெங்கடேச பெருமாள், ராதா, ருக்மணி சுவாமிக்கு திருக்கல்யாண வைபவம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. சுவாமிக்கு சிறப்பு அபிஷேக அலங்காரம் செய்யப்பட்டு தீபாராதனை நடைபெற்றது. தொடர்ந்து சுவாமி திருமண கோலத்தில் மணப்பந்தலில் எழுந்தருளி காட்சியளித்தார். பின்னர் மங்கள வாத்தியங்கள் முழங்க சுவாமி திருக்கல்யாணம் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். கோவை மாவட்டம் வால்பாறை அருகே பாறை மேட்டில் அமைந்திருக்கும் ஸ்ரீ மதுரை வீரன் நாகாத்தம்மாள் மாரியம்மன் கோவில் திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு முளைப்பாரி, தீச்சட்டி எடுத்தும் வேல் குத்தி கெடா வெட்டியும் தங்களது நேர்த்தி கடன்களை செலுத்தினர். திருவிழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை வணங்கி வழிபட்டனர். நாகை மாவட்டம் வேதாரண்யத்தில் உள்ள ராஜா கலிகா ராஜாளிக்காடு அங்காள பரமேஸ்வரி ஆலயத்தில் சித்திரை மாத சிவராத்திரியை முன்னிட்டு அம்மனுக்கு பதினாறு வகையான திரவியங்களை கொண்டு சிறப்பு அபிஷேகமும் தீபாராதனையும் நடைபெற்றது. வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட முத்து பல்லக்கில் அம்மன் எழுந்தருளி நகரின் முக்கிய வீதிகளில் உலா வந்து காட்சியளித்தார். வழிநெடுகிலும் திரளான பக்தர்கள் அம்மனுக்கு மாலை அணிவித்து அர்ச்சனை செய்து வழிபட்டனர்.
சக்தி தலங்களில் முதன்மையானதாக விளங்கும் காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் கோவிலில் சித்திரை மாத தங்க தேர் உற்சவம் கோலாகலமாக நடைபெற்றது. மஞ்சள் நிற பட்டு உடுத்தி பூமாலை அலங்காரத்தில் லட்சுமி சரஸ்வதி தேவிகளுடன் காமாட்சி அம்மன் தங்க தேரில் எழுந்தருளினார். பக்தர்கள் தங்க தேரினை வடம் பிடித்து இழுத்துச் செல்ல காஞ்சி காமாட்சி அம்மன் கோவில் வளாகத்தில் உலா வந்து காட்சியளித்தார். திரளான பக்தர்கள் பங்கேற்று ஓம் சக்தி பராசக்தி கோஷமிட்டு காஞ்சி காமாட்சி அம்மனை வணங்கி வழிபட்டனர். நூற்றி எட்டு வைணவ தலங்களில் ஒன்றான உலக பிரசித்தி பெற்ற காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோவிலில் பெருந்தேவி தாயார் திருப்பாத சேவை உற்சவம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. பெருந்தேவி தாயாருக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு வெள்ளை பட்டு உடுத்தி வைர வைடூரிய ஆபரணங்கள் அணிவித்து மலர் மாலைகள் அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். தொடர்ந்து வசந்த மண்டபத்தில் பெருந்தேவி பெருந்தேவி தாயார் எழுந்தருள தூப தீப ஆராதனைகள் நடைபெற்றன. திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு பெருந்தேவி தாயாரை வழிபட்டு பிரார்த்தனை செய்தனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே கீழ்ப்பாளையம் கிராமத்தில் உள்ள திரௌபதி அம்மன் கோவிலில் தீமிதி திருவிழா சிறப்பாக நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் தீ மிதித்து பூசாரி கையால் சாட்டையால் அடி வாங்கி நேர்த்தி கடனை நிறைவேற்றினர். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை வணங்கி வழிபட்டனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே திருவெண்காட்டில் பிரம்ம வித்யாம்பிகை உடனுரை சிவதாரண்யேஸ்வரர் கோவிலில் சித்திரை பிரதோஷ சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. இதனையொட்டி நந்தி பகவானுக்கு மா பொடி, மஞ்சள், திரவிய பொடி, பால், தயிர், இளநீர் உள்ளிட்ட பொருட்களை கொண்டு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனையும் காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து சுவாமி அம்பாள் பல்லக்கு வாகனத்தில் கோவில் பிரகாரத்தில் வீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார்.
மதுரை மாவட்டம் சோழவந்தான் காமராஜர் பள்ளி வளாகத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ பத்ரகாளி அம்மன் கோவிலில் பங்குனி பொங்கல் உற்சவ விழா விமரிசையாக நடைபெற்று வருகிறது. இவ்விழாவின் முக்கிய நிகழ்ச்சிகளில் ஒன்றான திருவிளக்கு பூஜை கோவில் முன்பு நடைபெற்றது. இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் பங்கேற்று விளக்கேற்றி பக்தி பாடல்களை பாடி வழிபாடு மேற்கொண்டனர். தொடர்ந்து தீபாராதனை காட்டப்பட்டு பிரசாதமும் வழங்கப்பட்டது. வரும் புதன்கிழமை பால்குடம் அக்னிச்சட்டி வைபவமும் இரவு முளைப்பாரி ஊர்வலமும் நடைபெற உள்ளது.
பாடி பணிந்திட்டம் தேவி உனை ஸ்ரீராமன் சகிதமாக சீதாதேவி தாய்.
மயிலாடுதுறையில் உள்ள பிரசித்தி பெற்ற ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவில் தீமிதி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. விரதம் இருந்த பக்தர்கள் மஞ்சள் நிற ஆடை உடுத்தி காப்பு கட்டி காவிரி கரையில் இருந்து புறப்பட்டு ஊர்வலமாக கோவிலை வந்தடைந்தனர். அங்கு கோவிலின் முன்பு அமைக்கப்பட்டிருந்த தீக்குழியில் இறங்கி பக்தர்கள் தங்களது நேர்த்தி கடனை செலுத்தினர். இந்நிகழ்வில் ஐம்பத்தோரு தீச்சட்டி கூண்டை சுமந்தபடியும் பதினாறு அடி நீள அலகு கொத்தியும் பக்தர்கள் தீ மிதித்து நேர்த்தி கடன் செலுத்திய காட்சி காண்போரை மெய்சிலிர்க்க வைத்தது.